கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இந்த அபிஷேக கூட்டத்துக்கு வந்திருக்கிற உங்களையும் இதை காண்கின்ற தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து நம்ம அபிஷேக கூட்டத்துக்காக வந்திருக்கிறோம். ஆவியானவர் யார், அவருடைய செயல் என்ன, அவருடைய மகத்துவம் என்ன, அது நிமித்தமாய் நமக்கு என்ன நன்மை என்பதை நம்ம அறிஞ்சு கொள்ளும்படியாக நம்ம தொடர்ந்து போகிறோம். பொதுவாக எல்லாரும் சொல்லுவாங்க, அபிஷேகம் சொன்னால் ஆவியில் நிரம்புவாங்க, ரொம்ப அதிகபட்சம் போயிடுச்சுன்னா அந்நிய பாஷையில் பேசுவாங்க, அதிகபட்சம் போயிடுச்சுன்னா வரம் கிடைக்கும். அதுதான் எல்லாருமே பொதுவாக நான் நினைப்பது உண்டு. ஆவியானவர் எப்பொழுதுமே உங்களோடு கூட இருக்கிறவர் தான். நீங்கள் இயேசு கிறிஸ்துவை மெய்யான தெய்வன ஆண்டவர்கிட்ட இயேசுப்பா நீங்கள் தான் என்ன, நீங்கள் தான் இனிமே எல்லாமே அப்படின்னு சொன்ன நிமிஷத்துல ஆவியானவர் உங்களோடு கூட பக்கத்திலேயே வந்து நின்றார். உங்களுடைய ஒவ்வொரு செயலும் ஆவியானவர் தான் உங்களை நடத்துவார். அல்லேலூயா. இந்த அபிஷேகம் என்பது என்னன்னா, பக்கத்துல இருந்து ஆவியானவர் நடத்துவதற்கும் நமக்குள்ளேயே இருந்து ஆவியானவர் நடத்துவதற்கும் உள்ள வித்தியாசம் இருக்கு. அதனாலதான் ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணும்படியாக அபிஷேகத்துக்காக நம்ம காத்திருக்கோம். அல்லேலூயா. இந்த ஆவியானவர் நமக்குள்ளே இருந்து ஒவ்வொரு நொடி பொழுதுலையும் நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதுமாய் நம்மளை ஒழுங்குபடுத்தி நம்மளை பரலோகத்துல கொண்டு போய் விடுகிற வரைக்கும் அவருடைய செயலா இருக்குது. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். அதனால ஆவியானவர் பற்றி நம்ம பேசுறதா பேசிக்கிட்டே இருக்கலாம். நம்ம இன்னைக்கு ஒரே ஒரு காரியத்தை மட்டும் சிந்தித்துட்டு நம்ம ஆவியானவருக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். நிச்சயமாக புதிய அபிஷேகத்தோடு ஆவியானவர் வந்திருக்கிறார். நிச்சயமா நம்மளையும் ஆண்டவர் பெரிய அபிஷேகத்தினால் நிரப்புவார். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்றைக்கு எனக்கு ஒரு புதிய அபிஷேகம். உங்க இருதயத்தின் ஆழத்துல நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா போதும். எஸ்ரா என்ன பண்ணான்னா, கர்த்தருடைய வேலையை செய்யறதுக்கு முன்னால எஸ்ரா தன் இருதயத்திலே பக்குவப்படுத்தி கொண்டான். அல்லேலூயா. எந்த காரியம்னாலும் சரிதான், இன்னைக்கு நான் அபிஷேகம் நான் பெறணும், அபிஷேகம் பெற்றவங்க புதிய அபிஷேகத்தை வேணும், புதிய அபிஷேகம் பெற்றவங்க எனக்கு வரம் வேணும்னு நினைக்கிற யாரா இருந்தாலும் சரிதான், மூன்று கூட்டத்தார் இந்த இடத்துல இருக்கலாம்.
இந்த மூன்று கூட்டத்தான் இருக்கலாம். ஒரு அபிஷேகம் பெறாதவங்க இருக்கலாம், அபிஷேகம் வேணும்னு கேட்கலாம். அபிஷேகம் பெற்றவங்க புதிய அபிஷேகம், இழந்து போன அபிஷேகத்தை திரும்ப பெற்றும்படியா புதிய அபிஷேகம் எனக்கு வேணும்னு கேட்கலாம். புதிய அபிஷேகம் பெற்றுக்கொண்டவங்க வரங்கள் வேணும் எனக்கு, நான் அபிஷேகத்துல நல்லா இருக்கேன், எனக்கு வரங்கள் தான் இப்ப எனக்கு வேணும்னு கேட்கிற கூட்டத்தாரும் இங்க இருக்கலாம். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இந்த மூன்று கூட்டத்தாருக்கும் தேவன் இன்றைக்கு பதில் கொடுக்க போகிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இன்றைக்கு நம்ம வேத தியானமாக இந்த அபிஷேக கூட்டத்துக்காக ஆவியானவர் பேசுகிற சத்தியத்துல ஒப்பு கொடுக்கும்படியாக எபேசியர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 19, 20, 21. ஆகையால்
நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகளுமாயிராமல்
நீங்கள் அந்நியரும் பரதேசிகளுமாயிராமல்
பரிசுத்தவான்களுடைய ஒரே நகரத்தாரும்
பரிசுத்தவான்களோடே ஒரே நகரத்தாரும்
தேவனுடைய வீட்டாருமாயிருந்து
தேவனுடைய வீட்டாருமாய் இருந்து
அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவர்களுடைய
அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவர்களுடைய
அஸ்திவாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களுமாய் இருக்கிறீர்கள்.
அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களுமாய் இருக்கிறீர்கள்.
அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூலக்கல்லாய் இருக்கிறார்.
அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூளைக்கல்லாய் இருக்கிறார்.
அவர் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு
அவர் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு
கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது.
கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது.
அவர் மேல் நீங்களும் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள்.
அவர் மேல் நீங்களும் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள். நம்ம ஒரு காலத்துல நம்ம என்ன இருந்தோம்? அந்நியரும் பரதேசியருமாய் இருந்தோம். அது யாருக்கும் கேட்பாரு கிடையாது, விசாரிக்கிறது கிடையாது, என்ன ஏது என்ன இருக்கிற இப்படின்னு எந்த ஒரு காரியத்தையுமே இல்லாத ஒரு மனிதனாய் நம்ம இருக்கிறப்ப தேவன் இயேசு கிறிஸ்து மூளைக்கல்லாய் இருந்து நம்மளுக்கு கொண்டு வந்து ஒரு ஆலயமாக, ஒரு வீடாக, இல்லைன்னா மாளிகையாக நம்மளை கட்டும்படியாக கொண்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா. இது ஆவியினாலே கட்டப்பட்டு வருகிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சோதரர். இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு மூளைக்கல். இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு மூளைக்கல். அதுக்கு மேல ஒரு அஸ்திபாரம் போட வேண்டியிருக்கு. அந்த அஸ்திபாரம் யாரு? அவங்கதான் அப்போஸ்தலர்கள், அல்லனா பரிசுத்தவான்கள், அல்லனா ஊழியக்காரங்க, அல்லனா தீர்க்கதரிசிகள். இவங்க மேல இவங்க மேல அஸ்திபாரம் கட்ட வேண்டியிருக்கு. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இதை தான் ஆண்டவர் சொல்றார், கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக இருக்கும். நாம தான் அந்த ஆலயம், அப்படித்தானே? 1 கொரிந்தியர் புஸ்தகத்துல சொல்லப்பட்டிருக்கு, நாம தான் இந்த ஆலயம், நாம தான் யாரு? ஆலயம். அந்த ஆலயம் நம்ம கட்டப்படணும். இந்த ஆலயத்தை தான் நம்ம வந்து பல விதத்துல சொல்லப்பட்டிருக்கு. சில இடத்துல வீடுன்னு சொல்லப்பட்டிருக்கு, சில இடத்துல மாளிகைன்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படியாக நம்ம எதுவா இருந்தாலும் இதுதான் நாம கட்டப்பட்டு வர வேண்டியிருக்கும். அந்த கட்டப்படுவதற்கு மூளைக்கல் இயேசு கிறிஸ்து, அதுக்கு மேல ஊழியக்காரங்க, அதான் அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள், பரிசுத்தவான்கள், ஊழியர்கள், அதுல என்ன செய்வாங்க? அவங்க அஸ்திபாரத்தை மேல போடுவாங்க. அல்லேலூயா. அந்த அஸ்திபாரத்தை போட்டுட்டு அதுக்கு மேலதான் நம்ம என்ன செய்யணும்? மாளிகை கட்ட முடியும். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். அஸ்திபாரமே இல்லை, அஸ்திபாரமே இல்லை. ஒரு வீடு வாங்கி, ஒரு இடம் வாங்கிட்டோம், நல்லா சுத்தப்படுத்திட்டோம், வீடு கட்டுறதுக்கு பிளான்லாம் வச்சுட்டோம், அஸ்திபாரம் மட்டும் போடலை. நம்ம அதுக்குள்ள ரூம் இந்தந்த ரூமுக்குன்னு கட்ட ஆரம்பிச்சிட முடியுமா? இல்லைன்னா டைல்ஸ் போட முடியுமா? இல்லைன்னா மர ஜாமான்கள் வேலை, கதவு வேலைகள் எதுவும் போட முடியுமா? அஸ்திபாரம் இல்லாம ஏதாவது போட முடியுமா? போடவே முடியாது. அல்லேலூயா. அப்ப அஸ்திபாரம் என்பது ரொம்ப முக்கியமானது. அல்லேலூயா. இந்த அஸ்திபாரத்தை தான் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 15ஆம் அதிகாரம் 28, 29 படி.
எவையெனில் விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளும்
விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளும்
இரத்தத்திற்கும்
இரத்தத்திற்கும் நெருக்குண்டு செத்ததற்கும் வேசித்தனத்திற்கும் நீங்கள் விலகி இருக்க வேண்டும் என்பதே
நொறுங்குண்டு செத்ததற்கும் வேசித்தனத்திற்கும் நீங்கள் விலகியிருக்க வேண்டும் என்பது அவசியமான இவைகள் அல்லாமல்
அவசியமான இவைகள் அல்லாமல்
பாரமான வேறொன்றையும் உங்கள் மேல் சுமத்தாமல் இருப்பது
பாரமான வேறொன்றையும் உங்கள் மேல் சுமத்தாமல் இருப்பது பரிசுத்த ஆவிக்கும் எங்களுக்கும் நலமாக கண்டது.
பரிசுத்த ஆவிக்கும் எங்களுக்கும் நலமாக கண்டது. இவைகளுக்கு விலகி நீங்கள் உங்களை காத்துக் கொள்வது
இவைகளுக்கு விலகி நீங்கள் உங்களை காத்து கொள்வது நலமாய் இருக்கும்,
நலமாயிருக்கும், சுகமாயிருப்பீர்களாக என்று எழுதினார்கள்.
சுகமாய் இருப்பீர்களாக என்று எழுதினார்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். வந்து அப்போஸ்தலர்கள் ஒரு நிருபங்களை எழுதி ஒரு சட்ட திட்டத்தை உருவாக்குறாங்க. அப்போ வந்து ரட்சிக்கப்பட்டவர்கள் சபையில என்ன செஞ்சாங்க? மடா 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 மடான்னு வந்து சேர்ந்துட்டே இருக்காங்க. அப்படியே பேதுரு மாதிரி நிறைய பேர் பிரசங்கம் பண்ணும்போது ரட்சிக்கப்படுவர் நிறைய பேர் மனம் திரும்புறாங்க. அதுல என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னா, யூதர்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இஸ்ரவேல் ஜனங்கள் ரட்சிக்கப்படுவதை பார்க்கிலும் புற ஜாதிகள் ரட்சிக்கப்படுவது அதிகமாயிருச்சு. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சோதரம். அப்போ அந்த ரட்சிக்கப்படும் போது நிறைய சபையில நிறைய பேரு புற ஜாதிகள் வர ஆரம்பிச்சுட்டாங்க. வர ஆரம்பிச்ச உடனே ஒரு சின்ன கலக்கம் வருது. என்ன கலக்கம் வருது? நீங்க அதே அதிகாரத்துல 19ஆம் வசனத்தை படிங்க.
ஆதலால் புறஜாதிகளில் தேவனிடத்தில் திரும்புகிறவர்களை கலங்க பண்ணலாகாதென்றும்.
அதாவது புறஜாதிகளில் தேவனிடத்தில் திரும்புகிறவர்களை கலங்க பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிக்காக ஒரு சட்டத்தை எடுத்து அவங்க போறாங்க. அவங்க சட்டத்தை எடுத்து போறாங்க. ஏன் அப்படி சட்டத்தை எடுத்து போடுறாங்க அப்படின்னா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு நிறைய பிரமாணம், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பெரிய பிரமாணம் இருக்கு. பழைய ஏற்பாட்டு முறைமை பிரகாரம் நீங்க லேவியாகமெல்லாம் படிச்சு பார்த்தீங்கன்னா முழுக்க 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 பிரமாணம் இருக்கும். கரெக்டா என்ன பண்ணணும், ஏன் செய்யணும், உட்கார்ந்தா எனக்கு இன்னைக்கு prayer செய்யணும், 30ஆவது நாள் என்ன செய்யணும், 1ஆம் தேதி என்ன செய்யணும், அதுல செத்தவனுக்கு என்ன செய்யணும், கல்யாணம் ஆனவனுக்கு, ஒவ்வொரு ஒவ்வொரு காரியத்துக்கும் என்ன அதுக்கு ஒரு முறைமைகள் கொடுக்கப்பட்டது. அதன்படிதான் அவங்க யூதர்கள் என்ன செஞ்சாங்க, அந்த முறைமையின்படியே அவங்க செய்து கொண்டிருந்தாங்க. இப்போ புற ஜாதிகள் வராங்க. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு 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 இதை கொடுத்துட்டாரு, நோட் பண்ணிட்டாரு ஒரு இதை, இன்னென்னதெல்லாம் சாப்பிடலாம்பா, ஒரு பறவையில, மிருகத்துல, ஊரும் பிராணியில, இதெல்லாம் நீ சாப்பிடலாம், இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பிரமாணம் கொடுக்கப்பட்டது. புறஜாதி இருக்குல்ல, புறஜாதிகளுக்கும் ஒரு பிரமாணம் இருக்கு. இன்னும் இருக்கா இல்லையா? இருக்கு. இங்கேயும் ஒரு சில புறஜாதியில இருந்து வரவங்ககிட்ட ஒரு பிரமாணம் இருக்கு. அவங்க என்ன செய்வாங்க, சில பேர் கும்புற ஆவிகள், தேவர்கள், சில கும்புற தேவர்கள் என்ன செய்யும், நல்லா கடா வெட்டி அடிச்சு நல்லா சாப்பிடும். சில ஆவிகள், சில தேவர்கள் சைவமா சாப்பிடும். அல்லேலூயா. நீங்க புறஜாதி கிட்ட கேட்டு பாருங்க, சில பேர் சைவம் சாப்பிடுவாங்க, சில பேர் வளைச்சி அடிப்பாங்க. அவங்களுக்கு சில முறைமைகள் கொடுக்கப்பட்டது. அப்போ இங்க வரும்போது, எங்க வரும்போது, ஆலயத்துக்குள்ள வரும்போது இவங்க எங்க முறைமைப்படிதான் நீங்க வரணும் அப்படின்னு சொல்லி இவங்களை கட்டாயப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அல்லேலூயா. அப்பதான் பரிசுத்தவான்கள் ஒரு முடிவு பண்றாங்க, நீங்க இயேசு கிறிஸ்து தான் உங்களுக்கு மூளைக்கல், இயேசு கிறிஸ்து தான் மூளைக்கல். அவசியமான சில காரியத்தை பேசிக்கா அஸ்திபாரத்தை நீங்க போடுங்க.
பேசிக்கா இதை நீங்க செய்யக்கூடாத 4 காரியத்தை நான் சொல்றேன். அந்த 4 காரியத்தை நீங்க விலகி ஓடிருங்க. அதுக்கப்புறத்தை மீதி ஆவியானவர் உங்களுக்கு கூட இருந்து கட்டுமான பணிகளை செய்வார், உங்களுக்கு கட்டடத்தை கட்டி வைப்பார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். ஆவியானவருக்கும் இது நலமாக கண்டதுன்னா ஆவியானவருடைய செயலே அஸ்திபாரத்தை போடும்போது மீதி கட்ட வேண்டிய வேலைகள் எல்லாவற்றையும் கூடவே இருந்து பரலோகம் போற வரைக்கும் ஒவ்வொரு செங்கலா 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 இந்த பூமியில நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலையும் பரலோகத்துல நம்ம என்ன செய்ய போறோம், ஒவ்வொரு செங்கலையும் வைக்கும்படியான ஒரு சுபாவ மாற்றத்தை ஆவியானவர் நமக்கு செய்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். அந்த இதுதான் என்ன சொல்லப்பட்டிருக்கு, விக்கிரத்தில் படைச்ச விக்கிரக சம்பந்தமான காரியங்கள், விக்கிரத்தை படைச்ச காரியங்கள், இது எல்லாத்தையும் தூர விட்டு நீ விலைக்க, விக்கிரத்தை விட்டே நீ விலைக்கு ஓடிரு. விக்கிரத்தை விட்டே நீ வந்துட்ட, நீ அதுல இருந்து தான் நீங்க வந்துட்ட, இதுல இருந்து நீ விலைக்கு ஓடிரு. அதுக்கப்புறம் ரத்தத்தை சாப்பிடக்கூடாது. அன்னைக்கு பழைய ஏற்பாடும் சரி புதிய ஏற்பாடுலையும் ஆண்டவர் ரத்தம் என்பது ஜீவனை குறிக்குது. அது அந்த ஜீவனை நீ சாப்பிடனா அது வந்து கொலைக்கு சமமானது, அதனால நீ ரத்தத்தை சாப்பிடாத அப்படின்னு சொல்லிட்டார். அல்லேலூயா. அப்ப நீ ரத்தத்தை சாப்பிடாதங்கிற ஒரு பிரமாணத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். நெருக்குண்டு செத்தது, அதாவது ஒரு மற்ற மிருகங்களால அடிபட்டு செத்து போன ஒரு மிருகத்தையோ, அடிபட்டு செத்து போன ஒரு மிருகத்தையோ, ஒரு ஊரும் பிராணியோ மச்சமோ நீ என்னத்தையும் என்ன செய்யாத, சாப்பிடாத அப்படின்னு சொன்னார். அல்லேலூயா. அடுத்து வேசித்தனத்தை விட்டு நீ விலகி ஓடிரு அப்படின்னார். அல்லேலூயா. இது ஒரு பேசிக்கா செய்யக்கூடிய, இன்னைக்கும் இது நீங்க சாதாரணமா நம்ம நினைப்போம், இன்னைக்கு ரத்தம் சாப்பிட்ற ஒரு குரூப் வந்து இருக்கும். நீங்க ஆட்டுக்கடையில போய் நின்னீங்கன்னா போதும், கப்பில் ரத்தத்தை ஊற்றிக்கிட்டே வைப்பாங்க. அதை வாங்கி சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருப்பாங்க நிறைய பேர், ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அல்லேலூயா. ஆனா நம்மளுடைய பிரமாணத்துல அதை சாப்பிடக்கூடாது. இது ஒரு பேசிக், இது ஒரு அஸ்திபாரம். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். ஆவியானவர் அப்போஸ்தலர்கள் மூலியமாக அன்றைக்கு ஒரு தீர்மானம் கொடுக்கப்பட்டது. இதுதான்ப்பா இப்பது கிறிஸ்துவ வாழ்க்கையில நிறைய பிரமாணம் இருக்கு. ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமையும் அல்லனா ஒவ்வொரு கூட்டத்துக்கு வரும்போதெல்லாம் ஒரு பிரமாணம் சொல்லிதான் செய்வோம். இந்த கூட்டத்திலையும் நம்ம ஒரு பிரமாணத்தை இன்னைக்கு நம்ம அந்த சத்தியத்தை நம்ம சொல்லதான் செஞ்சிருப்போம். அதே மாதிரி ஒவ்வொரு பிரமாணத்தையும் நாங்க சொல்லதான் செஞ்சிட்டு இருப்போம். பிரமாணம் என்பது, சத்தியம் என்பது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இருக்கும். அதை ஒரே நாள்ல ஒரு மனிதன் கை கொள்வது முடியாத காரியம், அது பாரமா இருக்கும். அதனால அப்படியெல்லாம் வேண்டாம். இந்த 4 காரியத்தை விட்டு நீ என்ன செய்யணும்? விலகிரு. கண்டிப்பா நீ விலகும் போது நான் உனக்கு அஸ்திபாரம் ஸ்ட்ராங் ஆக்கிருவேன். அதுக்கப்புறம் ஆவியானவர் சின்ன சின்ன சுபாவம் வாழ்க்கையில நம்ம சபைக்குள்ள வரும்போது, நம்ம குடும்பத்துல இருக்கும்போது சின்ன சின்ன பிரச்சனைகள், சுபாவ சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் அதை ஒப்பு கொடுக்க வைத்து, ஒப்பு கொடுக்க வைத்து, ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுக்க வச்சு, திருவிருந்து எடுக்க வச்சு, மன்னிப்பு கேட்க வச்சு, அதை திருமணம் செய்ய மாட்டேன் நம்ம நாவினால் அறிக்கையிட வச்சு, அந்த காரியத்தை விட்டு விலக்கி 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 பரலோகத்துல கொண்டு போய் விடுற வரைக்கும் பரிசுத்த ஆவியானவருடைய வேலை. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். ஆனா நாம இன்றைக்கு இந்த விக்கிரகத்தை விட்டு நம்ம விலகணும் அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து கலாத்தியர் புஸ்தகத்துல 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை எடுங்க.
தேவனை அறியாமல் இருந்தபோது சுபாவத்தின்படி தேவர்கள் அல்லாதவர்களுக்கு அடிமைகளாய் இருந்தீர்கள்.
ம் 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 பாருங்க, நீங்க தேவனை அறியக்கு முன்னால சுபாவத்தின்படி தேவர்கள் அல்லாத மற்ற சின்ன சின்ன ஆவிகளுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க? என்ன செஞ்சீங்க? அடிமையா இருந்தீங்க.
இப்பொழுதோ நீங்கள் தேவனை அறிந்திருக்க அல்லது தேவனாலே அறியப்பட்டிருக்க
எப்பொழுதோ தேவனாலே அறியப்பட்டிருக்க பலனற்றதும் வெறுமையானமான அவ்வழிபாடுகளுக்கு நீங்கள் மறுபடியும் திரும்பி
பலனற்றதும் வெறுமையானதுமான அவ்வழிபாடுகளுக்கு நீங்கள் மறுபடியும் திரும்பி மறுபடியும் அவைகளுக்கு அடிமைப்படும்படி
மறுபடியும் அவைகளுக்கு அடிமைப்படும்படி விரும்புற அப்படி அப்படிங்க.
விரும்புகிறது எப்படி?
நீங்க அதை விட்டுட்டு வந்துட்டீங்க, திரும்ப எதுக்கு நீங்க போறீங்க அப்படின்னு கேட்டா நீங்க எல்லாரும் கோரஸா ஒரு வேலை செய்வாங்க. ஆஹா, நாங்க அப்படி போனதே கிடையாது அப்படிமே. அப்படிதானே கோரஸா சொல்லுவீங்க, கண்டிப்பா சொல்லுவீங்க. நான் அப்படியெல்லாம் நான் என் வாழ்க்கையில அப்படி போனதே கிடையாதே. அதுக்கு அடுத்த வசனத்தை படிங்க.
நாட்களையும் மாதங்களையும் காலங்களையும் வருஷங்களையும் பார்க்கிறீர்களே.
நாட்களையும் மாதங்களையும் காலங்களையும் வருஷங்களையும் பார்க்கிறீர்களே.
நான் உங்களுக்காக
போதும் போதும். சாஸ்திரம் சம்பிரதாயத்தை பார்க்கிறீங்களே, சாஸ்திரம் சம்பிரதாயத்தை பார்க்கிறீங்களே, அது யார் பார்க்கிறது? அது யார் பார்க்கிறது? சகுனம் பார்க்கிறீங்களே, யார் பார்க்கிறது? இது இந்த இப்படிதான் நம்ம நல்ல காரியம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல, அது யார் பார்க்கிறது? பலனற்ற தேவர்களை கும்புறவங்க பார்க்கிற வேலை.
உங்க குடும்பத்துல ஒரு நல்ல காரியம் பண்ணும்போது சாஸ்திரம் சம்பிரதாயம் சொல்லிட்டு யார் உள்ள வர்றாங்க? யார் உள்ள வர்றாங்க? நீங்க மறுபடியும் தேவர்களை கும்பிடுறீங்கன்னு அர்த்தம். அல்லேலூயா. இந்த அஸ்திபாரம் இல்லாட்டா, இந்த அஸ்திபாரம் இல்லைன்னு வைங்களேன், இந்த அஸ்திபாரம் ஸ்ட்ராங்கா நீங்க போடலைன்னா என்ன ஆகும்னா இப்படிதான் நீங்க செய்வீங்க. என்ன செய்வீங்க? நீங்க என்ன செய்வீங்க? உங்க குடும்பத்துல ஒரு பொண்ணோ ஒரு பையனோ இருக்கீங்க, வாலிப பையனா. அந்த நேரத்துல சிகப்பா ஒரு பையனையோ ஒரு பொண்ணையோ காமிப்பாங்க. உடனே வேற்று மதத்துல உள்ளவங்களா இருப்பாங்க. உடனே என்ன செய்வீங்க? என்ன செய்வீங்க? தலையை தலையை ஆட்டிட்டு ஆமா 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 அதோட உடன்பாடு பண்றீங்களா? அதுல வேற இன்னொரு காரணம் வேற, அந்த ஆத்மாவையும் நாங்க ஆதாயப்படுத்திக்கிடுவோம்ல அப்படின்னு காரணம் இல்ல. பிரியமானவர்களே, நீங்க ஏன் அந்த பக்கமும் இந்த பக்கமும் உங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க அப்படி இப்படி எதுக்கு மாறுறீங்க அப்படின்னு சொன்னால், ஏன் மாறுறீங்கன்னா அஸ்திபாரம் நீங்க சரியா இல்லை, அஸ்திபாரம் சரியா இல்லை. வேசித்தனத்துக்கு விலகணும் அப்படின்னு சொன்னா விலகணும் தான். பிரமாணம் கொஞ்சம் கஷ்டமானதான். கண்களால பார்த்தா அது இச்சைன்னா இச்சைதான், உலகம் வேற மாதிரி சொல்லும். ஆனா இது இங்க நீங்க விக்கிரகத்தை விட்டு விலகணும் அப்படின்னு சொன்னா விக்கிரகத்தை விட்டு விலகணும், அவ்வளவுதான். இந்த அஸ்திபாரம் நீங்க போடலைன்னு வைங்களேன், போட்டிருந்தீங்கன்னா உங்களை எந்த வல்லமையும் இயேசு கிறிஸ்துவை விட்டு பிரிக்கவே முடியாது. ஏன் இன்னைக்கு பின்மாற்றம் வருது கிறிஸ்தவர்களுக்குள்ள? இன்னைக்கு ஏன் பின்மாற்றம் வருது கிறிஸ்துவுக்குள்ள? இன்னைக்கு நல்ல சபைக்கு 10 வருஷம் 15 வருஷம் சபைக்கு வர்றவங்க நாளைக்கே கல்யாணம் முடிக்கும் போது வேற போய் கல்யாணத்துக்காக அல்லைன்னா வேற சாஸ்திர சம்பிரதாயத்துக்காக பிள்ளைகளுக்காக படிப்புக்காக ஆசீர்வாதத்துக்காக எதுக்காக அப்படி மாத்துறாங்க? எதுக்காக மாறுறாங்க? காரணம் அஸ்திபாரம் இல்லை. இந்த அஸ்திபாரம் அதனாலதான் அந்த வார்த்தையே ரொம்ப அழகா ஆவியானவர் அழகா சொல்றாரு. ஆவியானவர் இயேசு கிறிஸ்து மூளைக்கல்லுங்க, அப்போஸ்தலர் தீர்க்கதரிசி பரிசுத்தவான் ஊழியக்காரங்க, அவங்க மேல நீங்க என்ன செய்யணும்? அஸ்திபாரத்தை போடணும். போட போடதான் பில்டிங் எழும்பும். அல்லேலூயா. நீங்க அந்த அந்த சத்தியத்தை நீங்க கேட்காம என்ன செய்ய முடியாது? பில்டிங் கட்ட முடியாது, பில்டிங் தாக்கு பிடிக்காது. அல்லேலூயா. அதை தான் ஆவியானவர் சொல்றார். ஆவியானவர் இன்றைக்கு நமக்கு சொல்லக்கூடிய காரியம் சத்தியம் என்னன்னா, அஸ்திபாரம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். ரொம்ப ஈஸியா தான் சொல்லப்பட்டிருக்கு பைபிள்ல. நாலே நாலு காரியம்தான்.
நீங்க ரொம்ப ஈஸியா சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நெருக்குண்டு செத்ததை, அடிப்பட்ட ஒரு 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 மிருகத்தையோ ஒரு பறவையோ ஊரும்பிரானையோ மச்சத்தையோ அடிப்பட்ட ஒன்னை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னா நீங்க விலை கெடுவீங்க. அதுல வந்து மாற்றம் கிடையாது. ரத்தத்தை சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னா விலை கெடுவீங்க, விலை கெடுவீங்க. ஆனா இந்த ரெண்டு காரியம் இருக்கு பாருங்க, வேசித்தனத்தையும் விக்கிரத்தையும். இதை மட்டும் நீங்க ஸ்ட்ராங்கா போட்டீங்கன்னு வைங்களேன், ஒரு நாளும் ஆண்டவர் விட்டு பிரிக்க முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இது ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்ம இருக்கணும். இதுலதான் நம்ம ஸ்ட்ராங்கா இருக்க இருக்க, ஏன்னா பிசாசு நம்ம சூழ்நிலைக்கு நம்ம இன்னைக்கு நம்ம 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 என்ன செய்றோம், நம்ம சபையோடு கூட நம்ம இருக்கிறோம். நகரத்தார, ஒரே நகரத்தார இருக்கோம், ஒரே நகரத்தார இருக்கோம். நம்ம ஒண்ணு மண்ணுமா இருக்கோம். இன்னைக்கு ஆண்டவர் தான், நம்ம தான் எல்லாமே அப்படிதான் சொல்றோம். ஆனா நமக்கு ஒரு சூழ்நிலை வரும்போது, நமக்கு ஒரு நல்லது வரும்போது, நமக்கு ஒரு கெட்டது வரும்போது, நம்ம செயல்பாடு எப்படி இருக்கு அப்படிதான் முக்கியம். அதுக்காக தான் முன்னுக்கூட்டியே ஆவியானவர் இன்னைக்கு உங்களுக்கு எச்சரிக்கிறார். ஆவியானவர் உங்களுக்கு இது முன்னுக்கூட்டியே சொல்றார், என்றைக்குமே விக்கிரத்தை விட்டும் வேசித்தனத்தை விட்டும் நான் விலகி இருப்பேன் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை நீங்க எடுக்கும் போதுதான் அஸ்திபாரம் கட்டப்படும். அல்லேலூயா. ஆவியானவர் யார் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஏதோ அபிஷேகத்துல நிரம்புவாங்க, ஏதோ ஆடுவாங்க, துள்ளி குதிப்பாங்க, அந்நிய பாஷைகள் என்னமோ பேசுவாங்க, ஏதோ பாஷையை பேசுவாங்க அப்படின்னா ரொம்ப அபிஷேகத்துல அதுல சில சில கிறிஸ்தவங்க இருக்காங்க, அபிஷேகத்துல நிரம்பினவங்கன்னா அவங்க ரொம்ப பெரிய பரிசுத்தவான்கள் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படின்னு நினைக்கிற ஆட்களும் இருக்காங்க. அப்படி அல்ல. ஆவியானவர் பற்றி நம்ம நல்லா அழகா தெரிஞ்சுக்கிட்டாதான் ஆவியானவர் மூலியமா இருக்கிற ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். இன்றைக்கு நமக்கு இந்த சத்தியத்தை மிக தெளிவாக ஆவியானவர் பேசுறார். நம்ம அஸ்திபாரம் போட்டுதான் ஆகணும். இன்றைக்கு இதுல கொஞ்சம் அப்படி இப்படி அசைஞ்சா கூட இன்னைக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். நான் நிக்கிறேன், நானும் அசையே மாட்டேன் அப்படின்னு மட்டும் நம்ம பலத்தினால எதுவும் நினைச்சிடாதீங்க. நான் நிக்கிறேன், நான் இனிமே விலகலாம் மாட்டேன் அப்படின்னு மட்டும் யாரும் நினைக்காதீங்க. நீங்களும் நல்லா ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, ஆவியானவர் எனக்கு உதவி செய்யுங்க, நான் அந்த வேசித்தனத்துக்கும் விக்கிர வழிபாடுகளுக்கும் அவங்க படைச்சக்கும் நாட்களுக்கும் சாஸ்திர சம்பிரதாயத்துக்கும் நான் விலகி இருப்போம். அது என்கிட்டயே இருக்கக்கூடாது. அப்படி இருந்தோமானால் அது எனக்கு என்னவா இருக்கும், நலமா இருக்கும், நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி ஆவியானவர் நமக்கு இன்னைக்கு சொல்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு ஒரு நல்ல தீர்மானம் எடுங்க. எல்லாரும் கண்களை மூடுங்க. நல்ல ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, இன்னைக்கு அஸ்திபாரம், இன்னைக்கு வரக்கூடிய அபிஷேகமே அதுதான். நீங்க எந்த சூழ்நிலையும் நீங்க ஆண்டவரை விட்டு ஆவியானவரை விட்டு விலகக்கூடாதபடிக்கு ஒரு பெரிய அஸ்திபாரத்தினுடைய அபிஷேகத்தை இன்றைக்கு தருகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாரும் ஒப்பு கொடுங்க. இன்னைக்கு அஸ்திபாரத்தின் அபிஷேகம், அஸ்திபாரத்தின் அபிஷேகத்துக்கு ஒப்பு கொடுங்க. எந்த சூழ்நிலையிலையும் நாம நல்லா இருக்கணும்னு சொன்னால், நாம நலமா இருக்கணும்னு சொன்னா, நாம அஸ்திபாரம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஆவியானவரே, எனக்கு ஒரு நல்ல ஒரு அபிஷேகம் தாங்க, நல்ல ஒரு அபிஷேகம் தாங்க, தாங்க ஆண்டவரே, நல்ல ஒரு அபிஷேகம் தாங்க.
துகாலா பாலா காலா லவ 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 லவ.
உன்னை சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன்.
காலா பாலா காலா பாலா காலா பாலா. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. நீ வெட்கம் அனுபவித்த எல்லா தேசத்திலும் நான் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன். காலா பாலா காலா. எந்த வல்லமையும் உன் கிட்ட சேராதபடிக்கு ஒரு அக்கினி மதிலை நான் போடுகிறேன். ஆரோனின் தலைமேல ஊற்றின அபிஷேகத்தை உன் மேலே ஊற்றுகிறேன். மகிழ்ந்து களிகூறு, மகிழ்ந்து களிகூறு, உன் துக்க நாட்கள்லாம் முடிந்து போம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எவ்வளவு வல வல வல. காலா பாலா காலா பா காலா பாலா காலா பாலா காலா பா. Thank you Jesus. நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியுள்ள இருதயத்தோடு துதிக்கிறோம். திரு கரத்தில் ஒப்படைக்கிறோம், பொறுப்படுத்திக் கொள்ளும்.
இயேசு கிறிஸ்து மூலமா ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.